முதல் விளைச்சல் வரை விவசாயிகளை தேடி பசுமை பூமி இண்டஸ்ட்ரியலிஸ்ட், அதாவது தென் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று பெருமையோடு அழைக்கப்படுகின்ற கோவை மாவட்டத்தில் இன்னைக்கு அவிநாசி தாலுகாவில் பச்சைப்பாளையம் என்ற இடத்துல விவசாயத்தினுடைய ஆர்வலர் உயர்திரு மிஸ்டர் ஐயா பழனிசாமி ஐயாவை நம்ம இந்த வீடியோவுக்கு அறிமுகப்படுத்திக் கொண்டு அவருடைய துணைவியார் சுஜாதா பழனிசாமி மேடம் அவர்களையும் நம்ம இந்த வீடியோவுக்கு அறிமுகப்படுத்துகின்ற விவாஸ். இப்ப நம்ம ஐயா கிட்டேயே சில கருத்துக்களை கேட்போம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இன்னைக்கு எங்க பசுமை பூமியை உங்க தோட்டத்துக்கு வர வச்சிருக்கீங்க. இந்த தோட்டத்துக்கு பராமரிக்க, இந்த தோட்டத்தை விசிட் பண்றதுக்காக பசுமை பூமிக்கு ஈகையும் பண்ணியிருக்கீங்க. அதுக்கும் உங்களுக்கு நாங்க நன்றியை தெரிவித்துக் கொள்றோம் ஐயா. இப்ப ஐயா, நம்ம தோட்டத்துல என்னென்ன பிரச்சனைகள் ஐயா?
தென்னங்கண்டெல்லாம் நட்டி செடி வச்சுக்கிறோம்.
ம்
அது பராமரிக்கிறதுக்கு எப்படி வளர்ந்து வர்றதுக்கு என்ன உரம் வேணும்,
ம்
பண்ணணும், என்ன உரம் கொடுக்கணும் என்னங்கிறது தெரியல.
என்னென்ன போடணுங்கிறது தெரியல.
தெரியல.
நீங்கள் வந்து இதுக்கு
அதனால உங்களை அக்ரியை நாங்கள் கான்டாக்ட் பண்ணோம்.
அதனால பசுமை பூமி அன்னைக்கு நம்ம தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம்.
ஆ வந்துக்கிறோம்.
இப்ப விவாஸ், நம்ம ஐயாவோட தோட்டத்துக்குள்ள போவோம். கொய்யாவுக்கு அதிக தண்ணி கொடுக்க கூடாது.
நோட் பண்ணி கொடுங்க எல்லாத்தையும், எனக்கு எழுதி நோட் பண்ணிடுங்க.
அப்ப எழுதிருக்க தென்னை மரத்துக்கு மூணு நாளைக்கு ஒருக்கா, கொய்யாவுக்கு அஞ்சு நாளைக்கு ஒருக்கா, ஒரு அஞ்சு டு பத்து லிட்டரு, தென்னை மரத்துக்கு மூணு நாளைக்கு ஒருக்கா இருபது லிட்டர் தண்ணி.
இல்லை எழுதி கொடுத்தா அதை ஃபாலோ பண்ணிக்கலாம்.
இதே மாதிரி பழுக்கக்கூடாது. பூக்கள் வந்து இன்னும் நிறைய பூக்கணும். இந்த பாருங்க, வெள்ளையா சில பூச்சிகள் வருது பாருங்க. இந்த பாருங்க, கருப்பாகுது பாருங்க, தெரியுது பாத்தீங்களா ஐயா?
ஆ ஆ ஆ ஆ
இது வந்து மீலி பக்குன்னு சொல்றது.
அதான் அதான் வெள்ளைப்பூச்சி வருது.
இதெல்லாம் வராம இருக்கிறதுக்கு நீங்க தென்னை மரத்துக்கு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்காவும், இல்லாட்டி பரவாயில்ல ரெண்டுக்கும் பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா பிரீஸ் டேங்க் வச்சிருக்கீங்களா?
டேங்க் இருக்குங்க, மருந்து அடிக்கிற.
இருக்கு,
அதுல வந்து ஒரு டேங்குக்கு இருபது எம்எல் பிரீஸ்,
எழுதிருங்க சார். அதை அவர் எழுதி சொல்லி
இருபது எம்எல் எல்லாத்துக்கும் தென்னைக்கும் இதுக்கெல்லாம் சேர்த்து சொல்றேன். இருபது M L breeze pure organic bio நமக்கு நஞ்சு இல்லாமல் இந்த பழத்தையும் பிடுங்கி சாப்பிடலாம், பூச்சிகளையும் கட்டுப்படுத்தலாம். மண்ணில் இருக்கிற மண்புழுக்கள் உயிரின பெருக்கம் கால்நடைகளுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாத இயற்கை மருந்தாகிய பிரீஸு ஒரு டேங்குக்கு இருபது எம்எல், விஸ்டம்னு ஒரு மருந்து இருக்கு பத்து எம்எல், டெக் பிளாசம் ஒரு டேங்குக்கு வந்து ஐம்பது எம்எல். இது கலந்து பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா பூச்சி இருக்கு இல்ல அதை பற்றி நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. வருஷத்துக்கு இருபத்தி நாலு தடவை இந்த மருந்தை நீங்க எங்கும் நனைகிற மாதிரி ஸ்ப்ரே பண்ணணும். எப்ப ஸ்ப்ரே பண்ணணும்னு சொன்னா ஒரு மூணு நாலு மணிக்கு பிறகு நீங்க ஸ்ப்ரே பண்றது நல்லது. அப்படி இல்லாட்டு வெயில் அடிப்பதற்கு முன்னாடியாக நீங்க அந்த மருந்தை ஸ்ப்ரே பண்ணாதான் பூச்சிகள் வந்து அந்த இடத்துல இருக்கும். வெயில் அதிகமானா அந்த பூச்சிகள் வந்து மண்ணுக்குள்ளேயோ இல்ல இடைகளூர் இலைகளுடைய அடிப்பகுதியிலேயோ அந்த மருந்து அந்த பூச்சிகள் இருக்கும்போது சாகாது. அதை வந்து நீங்க அடிச்சிட்டு வந்தீங்கன்னு சொன்னா எந்த பூச்சியும் வராது, கன்றும் நல்லா ஆரோக்கியமா வளரும், அந்த பழமும் நல்லா டேஸ்டா இருக்கும். இது என்னென்ன செடிகளுக்கு மருந்து அடிக்கலாம்னு சொன்னா கொய்யாவா இருக்கட்டும், மாஞ்செடியா இருக்கட்டும், தென்னையா இருக்கட்டும், நம்ம வீட்டுக்கு தேவையான பழச்செடிகள் மட்டுமல்லாமல் நீங்க பூச்செடிகளுக்கும் இதை ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இங்க பாருங்க எறும்புகள். ஏன்னா இந்த எறும்புகள் என்ன செய்யும் சொன்னா இந்த பூச்சிகள் இருந்து தேன் எடுத்துக்கிட்டு இதுக வந்து இதுகளுக்கு பாதுகாப்பை கொடுத்துரும். ஆகையால் மேடம் நீங்க கண்டிப்பாக இங்க பாருங்க, இதுதான் அந்த புழு மேடம். இது உங்க கையில எடுக்காதுங்க. இங்க பாருங்க, இதுதான் அந்த கத்தாழ பூச்சின்னு சொல்ற மீலிப்பக்கு. ஆஹ் காய விடணும், ரொம்பவும் மண்ணு அணைக்க கூடாது, இந்த அளவுக்கு தான் அணைக்கணும். இப்படி இப்படி எடுத்து சுலோப்பா தண்ணி வந்து காய விட்டு விட்டு கொடுங்க. இங்க பாருங்க கத்தாழ பூச்சி நிறைய இருக்கு மேடம். இது வந்து மேடம் நம்முடைய மாதுளை, இது கணேஷ்ன்னு சொல்லிட்டு இந்தியன் மாதுளை நல்லாவே வருது. அதுக்கு இதே மருந்து தான். கொய்யா செடிக்கும் அதே மருந்து தான், கொய்யாவுக்கும் அதே மாதிரி. இதுக்கு இந்த பிரச்சனை இருக்கு மேடம் கொய்யாவுலயும். இங்க பாருங்க, இங்க பாருங்க, இந்த பாருங்க, எல்லாமே அந்த இதுதான் அந்த கத்தாழ பூச்சி மீனி பக்கு.
இல்லை சார்.
அப்ப ஏறக்குறைய பத்து மாதம், இன்னும் ரெண்டு ரெண்டரை வருஷத்துல பாலை வரும். கண்டு எவ்வளவு வீரியமா வளருதுன்னு பாருங்க. அடுத்த ஐயா, இப்ப நமக்கு பனிகாலம் ஆரம்பிக்க போகுது. இங்க பாருங்க ஐயா, இந்த பாரு, இதுக்கு பேரு தான் வெள்ளை ஈ, ரூகுலோஸ் ஒயிட் பிளைன்னு சொல்றது ஐயா.
ம் ம்
இங்க பாருங்க ஐயா, இந்த இதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னா ஐயா, நான் ஏற்கனவே பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா மருந்தடிக்க சொல்லியிருக்கேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
இதோட கெமிக்கல் வேணாம் ஐயா. இதோட இந்த வெள்ளைய கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம பசுமை பூமியில வெற்றிசிலியம் நெகானின்னு ஒண்ணு இருக்கு.
அது ஒரு பங்கஸ். அந்த பூஞ்சனம் இதுகளை கட்டுப்படுத்தும். அப்ப நீங்க மருந்தடிக்கும் போது நம்ம ஏற்கனவே பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா பிரிசம் பிஸ்டா டெட் பிளாசர் சொல்லியிருக்கேன்னு இதோட ஐம்பது எம்எல் அந்த வெட்டிசில லெகாலின் கலந்து அடிச்சிருக்க. நம்ம தயாரித்த இந்த பசுமை பூமியினுடைய பூம் பூம் பூஸ்டர்ல ஹியூமிக் ஆசிட் எண்பது பர்சன்டேஜ், பல்விக் ஆசிட் பதினஞ்சு percentage, bio potash two point five percentage, micro nutrients two point five percentage. ஆகையால் பசுமை பூமி விவசாயிகளுடைய லாப நோக்கோட குறைந்த விலையில் தரமான இந்த பூம் பூம் பூஸ்டரை தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் இது இருக்கிறது. இதனுடைய செயல்பாடை இப்ப நம்ம பார்க்க போறோம். நான் கையில எடுத்திருக்கிறத பாருங்க, மில்லிகிராம். இங்க பாருங்க, இத மெதுவா போடுறேன். இப்ப எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. இதுதான் வேர் வளர்ச்சியை தூண்டி பயிர்களுக்கு வறட்சி, கோடையில தண்ணி பாய்க்க முடியலையா, பூம் பூம் பூஸ்டர் போட்டா வறட்சியை தாங்கும், பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொடுக்கும், காய்கறிகள் டேஸ்டா இருக்கும். ஆல் இன் ஒன், எல்லா பயிர்களுக்கும்.
ஆர்கானிக் சத்துக்களை மட்டுமே உள்ளடக்கியது.
இதை வாழை, ரப்பர், காபி, நெல்லி, தேயிலை, பூச்செடிகள், நிலக்கடலை, பாக்கு, காய்கறிகள், தென்னை, ஏலக்காய் போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம்.
ஒரு செடி வளரணும் அப்படின்னா பதினாறு வகையான ஊட்டச்சத்துக்கள் தேவை. அவை என்னவென்றால் நுண்ணூட்டச்சத்துக்கள், பேரூட்டச்சத்துக்கள், கனிம ஊட்டச்சத்துக்கள், வளர்ச்சி ஊக்கிகள் போன்றவை ஆகும். இவை எல்லாம் உள்ளடக்கியதே நமது பசுமை பூமியின் கற்பக ஆர்கானிக் கலப்பு உரம்.
இதில் எலும்பு மச்சை, மீன் உரம், வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, கடல் பாசி, humic acid, fulvic acid, bio potash, கோழி எரு, அக்ரி லைம், ஆமணக்கு புண்ணாக்கு, இயற்கை முறையில் பேரூட்டச்சத்துக்கள், இரண்டாம் நிலை சத்துக்கள், பயிர் வளர்ச்சி ஊக்கிகள், அஸ்கார்பிக் ஆசிட், அமினோ அமிலம், தாதுப்புக்கள் போன்ற.
இதை பயிர்களுக்கு பயன்படுத்தும் போது ஒரு ஏக்கருக்கு ஐம்பது டு நூறு கிலோ வரை பயன்படுத்தலாம். தென்னைக்கு ஒரு வருடத்திற்கு ஐந்து கிலோவாக நாலு தடவை பிரித்து கொடுக்க வேண்டும். இவ்வாறு பயன்படுத்தினால் ஆர்கானிக் உரமானது வேர் வளர்ச்சியை தூண்டி ஒளி சேர்க்கையை துரிதப்படுத்தி பயிர்களின் ஆரோக்கியத்தை காத்து பூச்சி நோய்களுக்கு எதிர்ப்பு சக்தியை அளிக்கிறது. தென்னையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்கிறது. வாங்கி பயன்படுத்துவீர், அதிக மகசூலை பெறுவீர். ஒரு குழந்தைக்கு தாய்ப்பால் எவ்வளவு அவசியமோ அதுபோன்று தென்னம்பிள்ளை நடவு செய்யும் போது அடி உரமாகிய தென்னை நாட்டு மருந்து, மண்ணின் வைரம், பூம்பூம் பூஸ்டர் இவை அனைத்தும் கொடுப்பது மிகவும் அவசியம். இல்லையெனில் கரையான் பிரச்சனை, குருத்தழுகல், வேர் வளர்ச்சியின்மை போன்ற சத்து குறைபாடு நோய்களால் தாக்கப்படும். எனவே தென்னங்கன்று நடவு செய்யும் போது தவறாமல் இந்த அடி உரங்களை பயன்படுத்துவீர், பயனடைவீர்.
நம்ம பசுமை பூமியில சிரஞ்சீவி ஒன், சிரஞ்சீவி டூ கன்றுகள் வாங்கி காய்ப்புக்கு வந்த விவசாயிகள் யார் யாருன்னு பார்க்கலாமா? திரு நாகராஜன் புதுக்கோட்டை, திரு ஆயுப்கான் தேனி, திருமதி மணிமேகலை கரூர், திரு திருவேங்கடம் சிவகாசி, திரு அங்கையன் தேனி, திரு ஜாய் குற்றாலம், திரு உமேஷ் பழனி, திரு முருகன் கீழாத்தூர்.
Thiru Kanagasabai Rajapalayam, Thiru Senthilkumar Pollachi, Thiru Ganeshkumar Tenkasi, Thiru Ranjith Udumalaipettai, Thiru Kulandaisamy Karnataka, Thiru Gurunathan Vellore, Thiru Umapathi Salem, Thiru Muthuraj Kuravankuppam.
நமது பசுமை பூமியில் ஆர்கானிக் கலப்புரம் வாங்கி பயன்பெற்ற விவசாயிகள்: திரு மணிகண்டன், சென்னை. திரு சின்னசாமி, ஈரோடு. திரு சுந்தரபிரகாசம், சேலம். திரு கண்ணன், திருநெல்வேலி. திரு மோகன், விழுப்புரம். திரு சக்திவேல், திருப்பூர். திரு பரணி, சேலம். திரு கார்த்திக், திருச்சி. திரு பூபதி, ராமநாதபுரம். திரு கிரி, பொள்ளாச்சி. நமது பசுமை பூமியில் பூமம் பூஸ்ட் வாங்கி பயனடைந்த விவசாயிகள்: திரு தினகரன், பாண்டிச்சேரி. திரு கங்காதரன், நாமக்கல். திரு வினோத், திருச்சி. திரு ரவி, கும்பகோணம். திரு பொன்னுசாமி, திருப்பூர். திரு ஆண்டியப்பன், கண்டனூர். திரு மனோகரன், கர்நாடகா. திரு ஏழுமலை, மணப்பாறை. திரு மூர்த்தி, திருவாரூர். திரு இந்திரஜித், ஒரத்தநாடு. நமது பசுமை பூமியில் வேட்டானிக் வாங்கி பயன்பெற்ற விவசாயிகள்: திரு குணசேகரன், திருப்பூர். திரு மகாமுனி, திருச்சி. திரு சண்முகம், கிருஷ்ணகிரி. திரு ரகுராம், கோவை. திரு சிவசங்கர், திருப்பூர். திரு மகுதீஸ்வரன், திண்டுக்கல். திரு சம்பத், திருப்பத்தூர். திரு பழனிசாமி, பல்லடம். திரு பாஸ்கர், தூத்துக்குடி.